வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஓகே, ஸோ அதாவது Edappadi Palanisamy அவர்கள் வந்து யாரை மாத்தினாலும் பரவாயில்லைங்க, பாஜக என்ன வேணா பண்ணிக்கிட்டோம், அதுக்கெல்லாம் நான் வந்து காது கொடுக்குற மாதிரி இல்லை. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து பாஜகவோட கூட்டணி வைக்க போவதில்லை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ அதற்கான காரணங்கள் என்ன, ஏன் அப்படி சொல்லியிருக்காரு? அதே போல என் நான் சிறைக்கே போனாலும் பரவாயில்லைங்க, பட் அதிமுக எப்படி காப்பாத்துறதுன்னு எனக்கு தெரியும், பட் அதிமுகவை பாஜகவிடம் அடமானம் வைக்க போவதில்லை அப்படின்னு சொல்லி உறுதி பூண்டிருக்கிறார் Edappadi Palanisamy அவர்கள். ஸோ அந்த விஷயத்துல எடப்பாடி பாராட்டுவாங்க. ஒருவேளை ஓபிஎஸ் பொதுச் செயலாளர் ஆயிருந்தா இத்தனை நாள் அதை பண்ணியிருப்பாங்க பாஜக. ஒரு நல்ல நேரம் எடப்பாடி கிட்ட போய் மாட்டுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ Edappadi Palanisamy அவர்கள் வந்து தன்னுடைய நிலைப்பாட்டுல வந்து உறுதியா இருக்காரு அப்படிங்கிறத வந்து பார்க்கும்போது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு. அதாவதுங்க, நம்ம ஒரு தகவலை நான் சொல்றேன். ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு, எண்பத்தி அது எண்பத்தி ஏழு, எண்பத்தி எட்டு, எண்பத்தி ஒன்பது, மூன்று வருடங்கள் நடந்த விஷயம் சொல்றேன். ஜானகி அம்மையார் வந்து கோலோச்சிய காலம், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நான்கு நாட்கள் முதலமைச்சராக இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு அந்த கட்சியில வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்தது. அதுலதான் வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு செயல இல்லை, எனக்கு கட்சி வேணாம், ஒன்றும் வேணாம், நான் போறேன் அப்படின்னு சொல்லி போகும்போது அதை நிறுத்தியது Sasikala அவர்கள். அதே போல அப்ப வந்து ஜா அணி ஜே அணின்னு இருக்கும்போது ஒரு பெரிய பிரச்சனை வந்தது அதிமுகவுக்கு. அதாவது அதிமுக ஜே அணிக்கு வந்து இது இல்லை, இடம் இல்லை, இடமே இல்லை. அப்போ வந்து அது என்ன நகர், அது அது போயஸ் கார்டனுக்கு பேரலா இந்த பக்கம் ஒரு நகர் ஒன்று இருக்கும், எல்லைமன் எல்லைமன் காலனின்னு நினைக்கிறேன். எல்லையம்மன் காலனிக்கு உள்ள வந்து ஒரு ஆபீஸ் திறந்தாங்க. அந்த அதுக்கு வந்து நாற்பதாயிரம் ரூபாய் அட்வான்ஸ். அந்த நாற்பதாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் Sasikala அவர்களுடைய நகைகளை வைத்து அடமானம் வைத்து அந்த ஆபீஸ் திறக்கப்பட்டது. அந்த ஆபீஸ் திறக்கப்பட்ட போது அதுக்கான வாடகையும் Sasikala தான் கொடுத்தாரு. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து இருபத்தஞ்சு எம்எல்ஏ இருபத்தாறு எம்எல்ஏக்கள் ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. நம்பிக்கை வந்து நம்ம ஏதாவது பண்ணிடலாம் அப்படின்ட்டு. ஆனா அதுக்கு பிறகு அந்த சட்டமன்றத்தில் நடந்த போராட்டம், பிரச்சனை, அதுக்கப்புறம் எது எதுவும் நடந்து அப்பவும் வந்து திரும்பவும் இல்லை எனக்கு அரசியலே வேண்டாம் நான் ஒதுங்குறேன்னு சொல்லும்போது அதுக்கு உறுதுணையாக இருந்தது Sasikala அவர்கள். இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, Sasikala என்ன பண்ணாங்க அதிமுகவுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா, தன்னுடைய நகைகளை அடமானம் வச்சு அவங்க வந்து அந்த எல்எம்என் காலனி ஆபீஸை ஓபன் பண்ணாங்க. அதாவது அதிமுக அலுவலகம் இல்லாமல் அது ஜெ ஜானகி அணியோட கண்ட்ரோல்ல இருந்தது. அதனால அவங்க புது ஆபீஸ் ஒன்று அந்த போயஸ் கார்டன், அது ஜெயலலிதா அவர்கள் வீட்டிலேருந்து கரெக்டா ஒரு கிலோமீட்டர் கூட எட்நூறு மீட்டர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க வெளியில வந்து அந்த ராதாகிருஷ்ணன் சாலையில வந்து அடுத்த சிக்னல் லெஃப்ட் உள்ள திரும்பினா செகண்ட் ரைட்டும் இன்னும் அந்த ஆபீஸ் இருந்தது. அந்த பில்டிங் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அந்த பில்டிங்கும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ஏன்னா அங்க வந்து எனக்கு ஒரு நண்பர்களா இருந்தாங்க. அதனால அந்த அந்த இடமும் நல்லாவே தெரியும் எனக்கு. ஆஹ் அங்க ராதாரவி வீட்டுல இருந்து வந்தாலும் ஒரு கிலோமீட்டர், ஜெயலலிதா அவர்கள் வீட்டுல இருந்து வந்தாலும் ஒரு கிலோமீட்டர். அந்த இடம் சென்டரான ஒரு இடம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி ஒரு பிளேஸ் அது.
ஸோ அந்த இடத்துல வந்து அந்த ஆபீஸ் வைக்கும்போது Sasikala அவர்கள் தான் தன்னுடைய நகையை வைத்து கொடுத்தாரு. அப்ப ஜெயலலிதா கிட்ட காசு இருந்ததா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. ஆனால் அது அது செஞ்சு கொடுத்தவர் வந்து Sasikala. அதாவது எப்படி Sasikala வந்து இந்த கட்சிக்கு உரிமை கொண்டாடுறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? ஸோ அவர்களுக்கெல்லாம் நம்ம சொல்ற வார்த்தை இதுதான். அரசியல்ல வந்து என்ன வேணா நடக்கலாங்க. பட் இன்னைக்கு திமுக வரலாம், நாளைக்கு அதிமுக வரலாம், என்ன வேணா நடக்கலாம். பட் Sasikala அவர்கள் என்ன செஞ்சாங்க இந்த கட்சிக்கு, இவங்களுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்லாம் கேட்கிற ஆட்கள் இருக்காங்க இல்லையா? அவங்களுக்காக நான் இதை சொல்றேன். Yes, welcome welcome Hemalatha and மர மாரப்பன் பழனிசாமி வாங்க, ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வரீங்க மாரப்பன். ஸோ இந்த அடிப்படையில தான் இந்த இந்த கட்சியோட வளர்ச்சியும் இருந்தது. அதாவது Sasikala அவர்கள் வந்து ஜெயலலிதா அவர்களுக்கு உறுதுணையாக இல்லாட்டி ஜெயலலிதா அவர்களே வந்து நீடிச்சு இருப்பா இருந்திருப்பாங்களா அப்படிங்கிறது தெரியாது. இல்லை வேற யாராவது வந்திருப்பாங்க. அப்பவே எடப்பாடி இப்போ அந்த மாதிரி ஆர் எம் வீரப்பன் அப்பயே வந்திருப்பாரு, அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கலாம். பட் அதுல வந்து உறுதியா இருந்தது Sasikala அவர்கள் தான். நீங்க இருங்கம்மா நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி. அதனாலதான் கடைசி வரைக்கும் அவங்கள வந்து கண்டிப்பா விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னது. மகாராஷ்டிரால எப்படி பிஜேபி வின் பண்ணாங்கன்னு உலகறிஞ்ச ரகசியங்க. உங்களுக்கு வேணா சொல்ற டேட்டா தட்டுமா சொல்லுங்க, நான் தரேன். அதாவது மக்களை முட்டாளாக்கி வின் பண்றது, மக்களை ஏமாத்தி வின் பண்றது. அதாவது ஒரு கோடி ஒன்னே கால் கோடி ஓட்டு வந்து அதிகமா இருக்கு கடந்த ஒரு வருஷத்துல, மகாராஷ்டிரா தேர்தல் நடக்கிறது ஒரு வருஷத்துக்கு முன்னாடில இருந்து. அப்படின்னா அந்த டேட்டாவை எடுத்து பாருங்க, கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு சரியா வரும். அதுதான் பாஜக பண்ணிட்டு இருக்காங்க. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல அதுதான் பண்ண போறாங்க அவங்க. ஏன்னா இப்ப இங்க தமிழ்நாடு தவிர மற்ற மாநிலங்கள் அவங்க நினைச்சதெல்லாம் நடக்குதுங்க. அதனால பிஜேபி நினைச்சா என்ன வேணா பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் அதெல்லாம். ஸோ அதை பத்தி பேசி நம்ம என்ன பண்ண போறோம், கண்டென்ட் வருவோம். ஸோ எதனால சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு Edappadi Palanisamy வந்து கட்சிக்காக துடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி Sasikala வும் ஒரு காலத்துல இருந்தாங்க. அதே போல ஓபிஎஸ் ஓபிஎஸ் அந்த கட்சிக்கு என்னதான் பண்ணாரு? இரண்டு முறை ஜெயலலிதா அவர்களால் முதலமைச்சராக நியமிக்கப்பட்டு அந்த பதவியை திருப்பி அவங்கள்ட்டே கொடுத்தாரு. மூன்றாவது முறை Sasikala அவர்களால் நியமிக்கப்பட்டு அந்த பதவியை Sasikala ஒப்படைச்சு வந்துதான் அந்த ஒண்ணு, அது என்ன என்னப்பா தர்ம யுத்தமா, தர்ம யுத்தம் ஒண்ணு, தர்ம யுத்தம் டூ எல்லாம் நடத்தினாரு அவரு. பட் அது வந்து அவருடைய விசுவாசத்துக்கு ஆஹ் அந்த விசுவாசத்துக்கு சரியா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, ஆஹ் ஓபிஎஸ் வந்து இன்னமும் விசுவாசத்தோட இருக்கேன், நான் ராமன் லக்ஷ்மணன் மாதிரி. அதாவது ராமன் வந்து பதினாலு ஆண்டுகளுக்கு ஜெயிலுக்கு இதுக்கு சாரி ஆஹ் இலங்கைக்கு போய் போரிட்டு வந்ததுக்கு பிறகு அந்த ஆட்சியை திரும்ப ஒப்படைத்த லக்ஷ்மணன் மாதிரி தான் நான் எல்லாம் விளம்பரம் கொடுத்தாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில். எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. அது வந்து எடப்பாடிக்கு எதிராக இருந்தாலுமே அதை அவர் பெருசா கண்டுக்கல. அதனாலதான் அவர் வந்து பதவி விட்டு தூக்குனார். ஓபிஎஸோட தலைவர் பதவியே தூக்குனார். யாரு? Edappadi Palanisamy அவர்கள். அவர் உள்ள இருந்த ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு எதிராக அல்லது தனக்கு போட்டியாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் ஒவ்வொருவராக வெளியே அனுப்புறது தான் ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு Edappadi Palanisamy அவர்கள் செய்த மிகப்பெரிய ஒரு சாதனை. ஸோ அந்த சாதனையின் அடிப்படையில தான் எல்லா விஷயங்களும் பண்ணிட்டு இருக்காரு. பட் இப்போ வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்காரு. நான் என்ன சொல்றேன், Edappadi Palanisamy அவர்கள் கட்சியை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா நாங்க மூன்றரை லட்சம் கோடி கடன் வாங்கினது வந்து நாங்க இப்படி செலவு பண்ணோம், ஆனா நீங்க மூன்றரை லட்சம் கோடி கடனை மூணு வருஷத்துல வாங்க, நீங்க நாலு வருஷத்துல வாங்கினாங்க, அவங்க மூணு வருஷத்துல வாங்கினாங்க. பட் இது இதை பத்திலாம் நம்ம பேசுறோம் இல்லையா Edappadi Palanisamy. நான் ஒரு விஷயம் சொல்றேங்க, கடன் வாங்கி அவங்க என்ன பண்ணாங்க, நீங்க என்ன பண்ணீங்க அப்படிங்கிறதே பார்க்கணும் இல்லையா? ஸோ அதுதான் புரியுதுங்களா? இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பார்த்துப்போம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல ஒரு ஆணித்தரமா நான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஜெயலலிதா அவர்கள் எப்படி அந்த கட்சியை காப்பாற்றினாரோ அதே மாதிரி கட்டி காப்பதற்கான ஒரு தலைவர் வேணும். அது Edappadi Palanisamy இருப்பாரா, இல்ல ஓபிஎஸ்ஆ இருப்பாரா, இல்ல Sasikala வா இருப்பாங்களா, யாருன்னு தெரியாது. ஆனா யாராவது ஒருத்தர் வரணும். பட் இப்ப வரைக்கும் Edappadi Palanisamy அந்த கட்சியை காப்பாற்றி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது மாற்றுக்கிறதே கிடையாது. நிஜமாவே உண்மையாவே அந்த கட்சியை காப்பாற்றணும்னு தான் இருக்காரு. இப்ப நீங்க ஓபிஎஸ் கிட்ட அந்த கட்சி இருந்தா எங்களுக்கு ஐம்பது தொகுதி கொடுங்க போதும், எழுபது தொகுதி கொடுக்கும் போதும், மீதி நீங்க நில்லுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இருந்திருப்பாரு. ஒரு எடப்பாடி அந்த கட்சியை காப்பாற்றி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் அவர் எல்லாரையும் அரவணைத்து போறாரா அப்படிங்கிற விஷயத்தை கேட்டோம் அப்படின்னா அவர் அரவணைத்து செல்வது இல்லை அப்படிங்கிறது தான் இப்போதைய நிலவரம். சரிங்களா? சோ இந்த இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக இன்னும் திறம்பட செயல்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்கான மாற்றுக்கிறதே கிடையாது. பட் அதை செய்வாங்களா அப்படிங்கிறது தானே இருக்கு. இப்ப நீங்க ஆனா ஜெயக்குமார் இருக்காரு, என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அவரு இப்ப எடப்பாடி சொல்றதை கேட்டு நடக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்காரு. அவருக்கு ஒரு ராஜ்யசபா கொடுக்கலாம்னு நினைச்சாரு எடப்பாடி, அதே பண்ண முடியல. சி வி சண்முகம் தட்டி பறிச்சுட்டு போயிட்டாரு. அதனால சி வி சண்முகம் மேல ஒரு கோபம், இப்படி எல்லார் மேல எல்லாரும் கோபமாவே இருக்காங்க. பட் இப்ப சில விஷயங்கள் வெடிக்க போகுது. அப்படி வெடிக்கும் போது எடப்பாடி என்ன முடிவெடுக்க போறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த கட்சியோட எதிர்காலம் அமையும்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நன்மைக்கு அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு இப்போ இவர் நம்ம டிசி விழாக்கு ஒரு லைவ் போனோம். அதை எல்லாருமே கூப்பிட்டு இருக்காங்க. நான் இங்கே ஏதாவது டச்சில் இருக்கணுமேங்கிறதுக்காக இந்த தள்ளி போட்டேன். ஸோ நாளைக்கு நம்ம டெய்லி ஒரு கண்டிப்பாக ஒரு லைவ் கண்டிப்பாக சேனல் டூவேல வருவேன். புதன்கிழமைக்கு அப்புறம் நம்ம நிறைய ரெக்கார்டட் வீடியோஸ் போடுவோம், தெரிவிக்க விடுவோம் மக்களே. Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். நன்றி நன்றி.